அனைவரும் இணைந்து சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க. கரங்களை உயர்த்தி வானயர ஆண்டவரை போற்றுவோம். ஆண்டவரின் தாயார் நம்மை நோக்கி வருகிறார். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஜெபமாலை அன்னையே
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பழைய கோயிலிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் ஜெபமாலை அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பழைய கோவிலின் பாதுகாவலியான புனித ஜெபமாலை அன்னையே மரியே வாழ்க, மரியே வாழ்க, Ave Maria, Ave Maria, Ave Maria, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னையே வாழ்க, ஜெபமாலை தாயே வாழ்க,
அன்னையே வாழ்க. ஜெபமாலை தாயே வாழ்க.
புனித ஜெபமாலை அன்னையே புனித ஜெபமாலை அன்னையே புனித ஜெபமாலை அன்னையே பழைய கோயில் இறைமக்களுக்காக என்றும் மன்றாடும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே.
அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே.
அருளால் நிறைந்த மாமரியே, ஆண்டவர் இயேசுவை ஈன்றனள் தாயே. ஆண்டவர்
ஆண்டவர் இயேசுவை ஈன்றனள் தாயே.
அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே. கடவுளால் எல்லாம் ஆகும் என்று இறைவனின் அடிமையாய் பணிந்தாயே.
கடவுளால் எல்லாம் ஆகும் என்று இறைவனின் அடிமையாய் பணிந்தாயே.
காத்திடும் கடவுளின் திருவுளப்படியே
காத்திடும் கடவுளின் திருவுளப்படியே
நாங்கள் என்றும் வாழ்ந்திட அருள் புரிவாயே.
நாங்கள் என்றும் வாழ்ந்திட அருள் புரிவாயே.
அம்மா மரியே, இறை பராமரிப்பின் தாயே, எமக்காக இறைவனை வேண்டும் அம்மா. அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே. திருமண வீட்டின் குறை தீர்க்கவே இறைமகன் செயல்பட செய்தாயே.
திருமண வீட்டின் குறை தீர்க்கவே இறைமகன் செயல்பட செய்தாயே.
உன் பதம் சரணடைந்தே,
உருகி உன் பதம் சரணடைந்தேன்.
இரு கரம் விரித்தினை அரவணைப்பாயே.
இரு கரம் விரித்தென்னை அரவணைப்பாயே.
அம்மா மரியே, இறை பராமரிப்பின் தாயே, எமக்காக இறைவனை வேண்டும் அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே. அருளால் நிறைந்த மாமரியே, ஆண்டவர் இயேசுவை ஈன்ற தாயே, ஆண்டவர் இயேசுவை ஈன்ற தாயே, அம்மா அம்மா ஜெபமாலை தாயே, அன்போடு என்னை ஆதரிப்பாயே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்ட கடவது.
எங்கள் தலைமை குருவாம் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து எங்களுக்காக வானக தூயகத்தில் மன்றாடுகிறீர் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். உலகிற்கு நிலையான சமாதானத்தையும் புனித ஆலயத்தை சேர்ந்த பங்கு மக்கள் அனைவரையும் உமது திருமுக தரிசனம் பெற கூடியிருப்பவர்களையும் உமது ஜெபமாலையை ஜெபித்து அதன் பக்தியை பரவ செய்வர்களையும் உமது அடைக்கலத்தில் சேர்த்தருள்வீராக. ஓ மரியாயின் புனித ஜெபமாலையே, இறைவனோடு எங்களை ஒன்றிக்கும் இனிய சங்கிலியே, சம்மனசுக்களோடும் மோட்சவாசிகளோடும் எங்களை உறவாக்கும் சிநேக பந்தனமே, நரக கூலிகளை எதிர்க்கும் பயம் அணுகாத உப்பரிகையே, சாதாரணமாக கப்பல் மோதி உடையும் இடத்தில் கட்டப்பட்ட உண்மையான துறைமுகமே, இனி ஒரு காலும் உன்னை விடமாட்டோம் என உறுதி கூறுகிறோம். எங்கள் ஜீவியத்தின் முடிவில் உன்னை பக்தியோடு முத்தி செய்யும் பாக்கியத்தை பெறுவோமாக. எமது மரணிக்கும் உதடுகளின் கடைசி வார்த்தைகள் பொம்பேய் கணவாயின் ஜெபமாலை அரசியே என்னும் உன்னத மொழிகளாக அமைவனவாக. 12 விண்மீன்களை முடியாக சூடிய அன்புக்குரிய எங்கள் அன்னை, பாவிகளின் ஏக அடைக்கலமே, கஸ்திப்படுவோருக்கு மேலான தேற்றமே, மன்றாடும் திருச்சபைக்கு முன்மாதிரியே, விடியற்கால விண்மீனாக எங்கள் வாழ்வில் உதித்தருளும். நீ திருவாய் மலர்ந்தருளியபடியே எல்லா தலைமுறைகளோடும் சேர்ந்து பாக்கியவதி என நாங்களும் உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம். உமது திருநாமம் இப்பூவுலகில் இப்போதும் எப்போதும் வாழ்த்தப்படுவதாக. ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர். புனித மரியாயே இறைவனின் மாதா, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. மானுயரிந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்தை உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறை நிகழ்வுகளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. உம்மோடும் தூய ஆவியாரோடும் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
அன்புக்குரியவர்களே, நாளை காலை சரியாக 4:30 மணிக்கு தேரடி திருப்பலியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 6:30 மணிக்கு திருப்பலியும், அதனைத் தொடர்ந்து 8 மணிக்கு திருப்பலியும் நடைபெறும். மேலும் 11 மணிக்கு நோயாளர்களுக்கும் அல்லது வயது முதிர்ந்தவர்களுக்குமான திருப்பலியானது நடைபெறும். எனவே வீடுகளிலே வயதானவர்களை, உடல்நலமற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களை, வைத்தியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் 11 மணி திருப்பலிக்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாலை திருப்பலியானது நம்முடைய ஆயர் அவருடைய தலைமையிலே நடைபெறும். எனவே மாலை திருப்பலி முடிந்த